பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
இன்று அகில உலக யோகா தினம் கடைபிடிக்கப்பட்டது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி 2014ஆம் ஆண்டு ஜூன் 21 அன்று துவங்கப்பட்ட உலக யோகா தினத்தை 10 வருடங்களுக்கு மேலாக உலகம் முழுவதும் இந்த யோகா தினமானது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பல்வேறு இடங்களில் சர்வதேச உலக யோகா தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வடசென்னை மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக யோகா தினம் கொண்டாடப்பட்டது. இதில் வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் கபிலன் தலைமையில் சுமார் 50க்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர்கள் இந்த யோகா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் ஆர் சி பால் கனகராஜ் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை டி என் பாலாஜி ஏற்பாடு செய்திருந்தார். மேலும் இந்த யோகக்கலையை கீதா யோகாலயத்தை சேர்ந்த செல்வி தாரணிகா பலவித ஆசனங்கள் செய்து காண்பித்து வியப்பில் ஆழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச யோகா தினத்தன்று யோகாவை அங்கீகரிக்கும் விதத்தில் 2014ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து ஆண்டுதோறும் ஜூன் 21 அன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. பண்டைய இந்தியாவில் உருவான இந்த ஆரோக்கிய நடைமுறையை சர்வதேச யோகா தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடி வருகின்றனர்.
உள்ள ஒவ்வொரு மண்டலங்களிலும் இந்த யோகாவினுடைய சிறப்பை எடுத்துக் கூறும் விதமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க, தமிழ்நாட்டிலே தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய ஆணைக்கிணங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்கள், தொண்டர்கள், பொறுப்பாளர் அனைவரும் அந்தந்த பகுதியிலே உள்ள இடங்களிலே இந்த யோகா கலையினுடைய முக்கியத்துவத்தையும் உடல் ஆரோக்கியத்தை பற்றியும் மக்களுக்கு எடுத்துக் கூறுவதற்காக இன்று ஒரு மணி நேரம் இந்த தியான பயிற்சியை மேற்கொள்வதற்காக ஏற்பாடு செய்து சிறப்பாக இந்த வடசென்னை மேற்கு பகுதியிலே இன்றைக்கு மாவட்ட தலைவர் கபிலன் அவர்கள் தலைமையிலும் இங்குள்ள பொறுப்பாளர் தலைமையிலுமே இந்த நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த யோக கலை என்பது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பொறுப்பேற்று இன்றைய தினம் 10வது ஆண்டாக சிறப்பாக இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உடல் ஆரோக்கியத்திற்கு சாதி இல்லை, மதம் இல்லை, மொழி இல்லை, இனம் இல்லை. இது ஒரு பாரதிய ஜனதா கட்சி ஏற்பாடு செய்த ஒரு உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட ஒரு உடற்பயிற்சி என்று சொன்னாலும் கூட இதிலே அனைத்து கட்சியினரும் அனைத்து மக்களும் அனைத்து சாதியினரும் மதத்தினரும் கலந்து கொண்டு இந்த உடற்பயிற்சியை எவ்வாறு செய்தால் ஆரோக்கியமாக வாழலாம் என்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.